ஹே காய்ஸ், அமேசானோட prime day sale announce பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் இந்த வருஷத்தில் வந்ததுல இந்த ஆஃபர் ஒரு பெஸ்ட் ஆஃபராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது தவிர ஃப்ளிப்கார்ட்லையும் கோட் சேல் அப்படின்ற மாதிரி ஒரு சேல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் இந்த அமேசானோட prime day sale எப்போ, குறிப்பாக இதில் இருக்கிற பெஸ்ட்டான பத்து ப்ளஸ் மொபைல் ஆஃபர்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். நான் பார்த்து என்னென்ன மொபைல்ஸ் நல்லா இருக்கு, அதில் என்ன மொபைல்ஸ்க்கு பெஸ்ட்டான ஆஃபர்ஸ் இருக்கு அப்படின்றத செலக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். ஸோ பழைய ப்ரைஸ் என்ன, புதுசாக என்ன ப்ரைஸ் வரப்போகுது அப்படின்ற தெளிவான டீட்டெயில்ஸோட இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ கண்டினியூ பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் prime day sale எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா பன்னெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது, பதினாலாம் தேதி வரைக்கும் ரன் ஆகுது. அதாவது பதினோராம் தேதி நைட்டு பன்னெண்டு மணிலேருந்தே உங்களுக்கு வந்து ஆஃபர் ஸ்டார்ட் ஆயிரும். அதே மாதிரி prime day sale அப்படின்றதுனால பிரைம் மெம்பர்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஆஃபர் காமிக்கும், மற்றவங்களுக்கு எல்லாம் நார்மல் ப்ரைஸ்ல தான் காமிக்கும். இது தவிர ஐசிஐசியோட கிரெடிட் கார்டு, எஸ்பிஐயோட கிரெடிட் கார்டு ரெண்டுக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கு. கண்டிப்பா இந்த ரெண்டும் டிஸ்கவுண்ட் இருந்தால் தான் உங்களோட பெஸ்ட்டான ஆஃபர்ஸ் யூஸ் பண்ணிக்க முடியும். நான் சொல்ற டிஸ்கவுண்ட் எல்லாமே அந்த கிரெடிட் கார்டு ஆஃபரோட சேர்த்து தான். இது வந்து அமேசான் டிஸ்கவுண்ட் அப்படின்றனால ஒரு சில இடங்கள்ல கூப்பன்ஸ் அவைலபிளா இருக்கும். ஸோ அந்த கூப்பன் யூஸ் பண்றது மூலமா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல டிஸ்கவுண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கூப்பன் டிஸ்கவுண்ட் பத்தின டீட்டெயில், என்ன மொபைலுக்கு அல்லது என்ன ப்ராடக்ட் ப்ராடக்ட் என்ன ப்ரைஸ்ல இருந்து எவ்வளோ கூப்பன் டிஸ்கவுண்ட் இருக்கு, எவ்வளோ கார்டு டிஸ்கவுண்ட் இருக்கு, எல்லாமே அப்பப்போ நம்மளோட டெலகிராம் சேனலில் ஷேர் பண்ணிட்டே இருப்பேன். ஒருவேளை இது வரைக்கும் நீங்க ஜாயின் பண்ணலன்னா லிங்க் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல ஆட் பண்ணிருக்கேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆஃபர் சமயத்தில் பெரிய பெரிய ஆஃபர்ஸ் வரும்போது நீங்க மிஸ் பண்ணாமல் இருக்க கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி, என்னென்ன மொபைல்ஸ்ன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த சேலோட பிக்கெஸ்ட் ஆஃபரை பார்த்துடலாம். இது சாம்சங்கோட எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா. இது இப்போ சமீபமாக சேல் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ் தொண்ணூறாயிரம் ரூபாய் அப்படின்றது. ஸோ ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்டோட எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்ற ப்ரைஸ்க்கு கொண்டு வராங்க. இந்த தொண்ணூறாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட், அவங்க கொடுக்குற டிஸ்கவுண்ட், கூப்பான், அது போக கிரெடிட் கார்டு மூணையும் கம்மி பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஸோ எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு தரமான சாம்சங் மொபைல் கண்டிப்பாக வருத்தப்பட மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல சாம்சங் மொபைலாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து iPhone fifteen. இது வந்து பெரிய ஆஃபர்னு சொல்ல மாட்டேன், ஆனால் ஆஃபர் இருக்கு அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிறேன். இது வந்து அறுபது டு அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ள சேல் ஆகும். சமீபமாக பார்க்குற ப்ரைஸ் அறுபதாயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்ற ப்ரைஸ். இதை வந்து கார்டு கூப்பன் எல்லாம் யூஸ் பண்ணது போக, அதிகமாக கூப்பன் இருக்காது, கார்டை மட்டும் யூஸ் பண்ணது போக உங்களுக்கு வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ரைஸ்ல வரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ப்ரைஸ்க்கு இது வந்து நல்ல டீல் அப்படின்னு சொல்ல மாட்டேன். நீங்க கொஞ்ச நாள் பொறுத்தீங்கன்னா ஐஃபோனோட சிக்ஸ்டீன் இ இந்த ப்ரைஸ்ல வாங்கிட முடியும். அடுத்து ஐஃபோனோட சிக்ஸ்டீன் இ இருக்கு. ஸோ இதுவும் ஒரு ஐஃபோன் அப்படின்றதுனால டிஸ்கவுண்ட் ஷேர் பண்றேன், பெரிய டிஸ்கவுண்ட் கிடையாது. சிக்ஸ்டீன் இ வந்து ஐம்பத்தி மூணுலேருந்து ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் ப்ரைஸ்ல சேல் ஆயிட்டு இருந்தது. இப்போ ஆஃபர் காரணமாக நம்மளால ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்ற ப்ரைஸ்க்கு ஒரு நாலாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்டோட பார்க்க முடியுது. இதே கார்டை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் ப்ரைஸ்ல வாங்கிட முடியும் மேம். அடுத்து கம்மி ப்ரைஸ்ல மொபைல் வாங்கணும்னா ரெண்டு மொபைல் இருக்கு, ஒரு நல்ல டிஸ்கவுண்ட் இருக்கு. லாவா ஸ்டாம் லைட் அப்படின்ற மொபைல். இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஜி மொபைல். இது தவிர I P sixty four rating, one twenty hertz refresh rate, இது எல்லாத்துக்கும் மேல ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரியோட வருது. இது இப்போ இருக்கிற பிரைஸ் எட்டாயிரம் ரூபாய் அப்படின்றது. இதை இந்த ஆஃபர்ல கார்டை யூஸ் பண்ணி வாங்குனீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி இரநூறுபா அப்படின்ற பிரைஸ்ல வாங்கலாம். ஸோ ஏழாயிரம் ரூபாய் பிரைஸ்ல ஒரு ஃபைவ் ஜி மொபைல் கிடைக்கிறதே பெருசு. ஆனா அந்த பிரைஸ்க்கு ஒர்த்தான ஃபைவ் ஜி மொபைலா இந்த லாவாவோட லாவா ஸ்டாம் இருக்கும். உங்களுக்கு லாவா ஓகே அப்படின்னா இதை கன்சிடர் பண்ணுங்க.
லாவா வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ரெட்மியோட ரெட்மி ஏ ஃபோர் அவைலபிளா இருக்கு. இது வந்து ஸ்னாப் டிராகன் ப்ராசர். ஸோ நிறைய பேருக்கு மீடியா tech பிடிக்காது. ஸ்னாப் டிராகனோட ஃபோர் எஸ் ஜென்டோ அப்படின்ற ப்ராசரோட ஒரு ஐயாயிரத்தி நூற்றி அறுபது M A H battery, eighteen watt fast charging support, ஒரு பெரிய டிஸ்பிளே தான், one twenty hertz H D display கொடுத்துருக்காங்க. இதனோட பிரைஸ் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஸோ இந்த சேலில் நம்மளால எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு ஃபைவ் ஜி மொபைல் தான். எட்டாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு பெஸ்ட் வேல்யூ ஃபார் மணி மொபைலாக இருக்கும், தைரியமாக வாங்கலாம். அடுத்து ஒரு சில ஒன் பிளஸோட மொபைல் பார்ப்போம். இந்த டைம் ஒன் பிளஸ்க்கு சூப்பரான ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஒன் பிளஸோட ஒன் பிளஸ் தேர்ட்டீன் ஆர். இந்த மொபைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிளாக்ஷிப் மொபைல், ஸ்னாப்டிராகனோட எயிட் ஜென் த்ரீ ப்ராசரோட வந்தது. இது தவிர ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்து ஒரு தரமான கேமரா செட்டப் கொடுத்து one point five K one twenty hertz pro X D R display கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க டிஸ்பிளேயுமே சூப்பராக இருக்கும். இதெல்லாம் கொடுத்து இதனோட பிரைசிங் நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய் வச்சிருந்தாங்க. இதுல ஒரு மூவாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுத்து உங்களால நாற்பதாயிரம் ரூபாய் பிரைஸ் வாங்க முடியும். இதனோட ஹைலைட்டான விஷயம் என்னன்னா ஒன் பிளஸோட பட்ஸ் த்ரீ இந்த டிடபிள்யூஎஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா தராங்க. இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது இந்த ஒன் பிளஸோட தேர்ட்டின் ஆர் ஒரு தரமான டிஸ்கவுண்ட் இந்த சேல்ல. அடுத்து இந்த ஒன் பிளஸ் போனுக்கு விலையை கம்மி பண்ணி கொண்டு வருவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி ஒரு ஃபோன் சமீபமா லான்ச் ஆன ஒன் பிளஸோட ஒன் பிளஸ் தேர்ட்டின் எஸ். இது வந்து ஒன் பிளஸோட ஒரு ஃபிளாக்ஷிப் கிரேட் மொபைல், ஸ்னாப்டிராகனோட எயிட் எலைட் ப்ராசரோட வந்தது. ஒரு லேட்டஸ்ட் மொபைல். அது மட்டும் இல்லாமல் குட்டியான மொபைல், பெரிய பேட்டரியோட ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ், தாறுமாறான கேமராவோட ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் பிரைஸ்க்கு வந்ததுங்க. ஸோ இதுக்கு ஐயாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக கார்டு கூப்பன் எல்லாம் யூஸ் பண்ணும்போது ஐயாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் போக நம்மளால ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்ற பிரைஸ்க்கு வாங்க முடியும். ஸோ ஐம்பதாயிரம் ரூபாய் பிரைஸ்க்கு கண்டிப்பாக இது வந்து ஒரு பெஸ்ட் வேல்யூ ஃபார் மணி மொபைலாக இருக்கும். நீங்கள் வந்து கார்டு இல்லை அப்படின்னு நினைச்சீங்கனாலும் கூப்பனை யூஸ் பண்ணும்போது கூட இந்த மொபைலுக்கு ஒரு நல்ல டிஸ்கவுண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஐம்பதாயிரம் ரூபாய் உங்களோட பட்ஜெட், ஒரு குட்டி மொபைல், கை கணக்கான மொபைல் தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இதை கன்சிடர் பண்ணுங்க. அடுத்து ஒன் பிளஸோட தேர்ட்டின். இது வரைக்கும் வந்ததுல ஒன் பிளஸோட பெஸ்ட் மொபைல் அப்படின்னா ஒன் பிளஸோட தேர்ட்டின் சொல்லலாம். ஆனால் பிரைஸ் தான் எழுபதாயிரம் ரூபாய் இருந்தது. இப்படி இருக்கும்போது பத்தாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஆமா, இந்த மொபைலை உங்களால அறுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியும். அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஒன் பிளஸோட தேர்ட்டின் கிடைக்கும் போது எனக்கு என்னமோ ஒரு ஒரு நல்ல டீல் அப்படின்னு தோணுது. நீங்க வெயிட் பண்ணி வாங்குனீங்கன்னா, இன்னும் ஒரு ரெண்டு மாசம் வெயிட் பண்ணீங்கன்னா இன்னமும் விலை கம்மியாக வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். ஆனா இப்ப ஒரு அறுபதாயிரம் ரூபாய் பட்ஜெட்ல ஒரு ஒன் பிளஸ் மொபைல் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா இது வந்து ஒரு ஒரு ஒர்த்தான வேல்யூ ஃபார் மணி மொபைலா இருக்கும் ஒன் பிளஸோட தேர்ட்டின். அடுத்து கம்மி பிரைஸ்ல ஒரு மொபைல் பாக்குறீங்க அப்படின்னா ஒரு தரமான டிஸ்கவுண்டோட ஒரு கம்மி பிரைஸ்ல ஒரு மொபைல் இருக்கு. ரியல்மியோட ரியல்மி நார்சோ எயிட்டி ப்ரோ. அப்படி இந்த மொபைல் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இது லான்ச் ஆகும்போது இருபதாயிரம் ரூபாய். இதுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் டிஸ்கவுண்டோட நம்மளால பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்க முடியும். இதுல ரெண்டாயிரம் ரூபாய் கூப்பனாவே கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள்கிட்ட கார்டு இல்லைனாலும் இந்த மொபைலை பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த மொபைலை வாங்கும்போது கர்வ் டிஸ்பிளே கிடைக்குது. கர்வ் டிஸ்பிளே பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கிறதே பெரிய விஷயம். இது தவிர ஐபி ரேட்டிங் கிடைச்சிது. So I P sixty nine rating இருக்கு. இது கூடவே ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, எயிட்டி வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. இது எல்லாமே எல்லாரும் எதிர்பார்க்குற விஷயம். இது தவிர ஒரு நல்ல கேமரா, ஒரு நல்ல ப்ராசர், ஸோ அதனால பர்ஃபார்மன்ஸும் பெஸ்ட்டாக இருக்க போகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு மொபைல் பதினெட்டாயிரம் ரூபாய் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப நல்ல டீல் அப்படின்னு தோணுச்சு. ஸோ இருபதாயிரம் ரூபாய்க்குள்ள ஒரு நல்ல டிஸ்கவுண்டோட ஒரு நல்ல மொபைல் தேடுறீங்கன்னா ரியல்மியோட நார்சோ எயிட்டி ப்ரோவை கண்டிப்பாக உங்க லிஸ்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்து ஐக்யூவோட ஜி டென் லான்ச் ஆனது இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்.
லான்ச் டைம்ல இதனோட ப்ரைஸ் ரெண்டாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்டோட வந்தது. கார்டு ஆஃபர்னால நம்மளால இருபதாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்கு வாங்க முடியுது. சேம் அதே இருபதாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்கு மறுபடியும் எட்டு வராங்க. இங்க கூப்பன் கொடுக்க போறாங்களா, கார்டை யூஸ் பண்ணி தான் கம்மி பண்ண முடியும்னு சொல்ல போறாங்களா அப்படின்றது இது வரைக்கும் எனக்கு தெளிவா தெரியலங்க. ஆனா இது ஏழாயிரத்தி முந்நூறு எம்ஏஹெச் பெரிய பேட்டரியோட ஒரு மேசிவான பேட்டரி இருக்கிற மாதிரியான ஒரு மொபைல். அதே மாதிரி பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கும், கேமராவும் நல்லா இருக்கும். ஓவராலா ஒரு நல்ல மொபைல். ஸோ ஒரு பெரிய பேட்டரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா கண்ணை மூட்டு எடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு நல்ல மொபைல். ஸோ இருபதாயிரம் ரூபாய்க்கு ஐக்யூவோட Z ten தரமான மொபைலுங்க. அடுத்து ஒரு ஐக்யூவோட மொபைல் iQOO Neo ten. இது வந்து Snapdragon eight eight S Gen four ப்ராசரோட வந்த மொபைல். அதாவது இதே ப்ராசரோட தான் எண்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு மொபைல் மார்க்கெட்ல இருக்கு. அதை விட பாதிக்கும் கீழே தான் இந்த மொபைலோட ப்ரைஸிங் இருக்கு. முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ப்ரைஸ்ல இந்த மொபைல் சேல் ஆகிட்டு இருக்கு. இதை நம்மளால ஆஃபரோட சேர்த்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியும். ஸோ எயிட் எஸ் ஜென் ஃபோரோட ஒரு நல்ல கேமராவோட ஐக்யூ மாதிரியான ஒரு மொபைல் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு தரமான மொபைல். இது எல்லாத்துக்கும் மேலே one forty four hertz refresh rate கொடுத்துருக்காங்க. கேமிங் பெஸ்ட்டாக இருக்கும். ஏழாயிரம் எம்ஏஹெச் பெரிய பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ போகோட ஒரு மொபைல் இந்த மாதிரி இருக்கு. ஆனால் இதுல கேமரா பெட்டரா இருக்கும். ஸோ முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு பெஸ்ட் வேல்யூ ஃபார் மணி மொபைலாக இதுவும் இருக்கும். அடுத்து ஐக்யூவோட நியோ டென் ஆர் ஸ்னாப்டிராகனோட எயிட் எஸ் ஜென் த்ரீ ப்ராசரோட அவைலபிளாக இருக்கு. ஸோ இங்கே இதனோட பர்ஃபார்மன்ஸ்க்கு இது கொடுக்குற ப்ரைஸிங் தான் என்னோட ஹைலைட்டே. ஸோ இந்த மொபைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் அப்படின்ற ப்ரைஸ்ல இருக்கு. இதுல இருந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா டிஸ்கவுண்டோட நம்மளால இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறுபாய்க்கு வாங்கிக்க முடியும் அப்படின்ற மாதிரி கொண்டு வராங்க. ஸோ இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறுபா அப்படின்னு பார்க்கும்போதும் இதுல கொடுத்துருக்க ஸ்னாப்டிராகன் எயிட் எஸ் ஜென் த்ரீயா இருக்கட்டும், இதுல கொடுத்துருக்க கேமராவா இருக்கட்டும், இதுல வர massive six thousand four hundred m A h பேட்டரியா இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது இந்த ப்ரைஸ்க்கு ஒரு ஒரு பெரிய பேட்டரியோட ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ற மாதிரி ஒரு நல்ல கேமராவோட இருக்கிற மாதிரி மொபைல் எடுக்கணும்னா கண்டிப்பாக இதை கன்சிடர் பண்ணலாம். ஸோ இதுவும் ஒரு ஒர்த்தான பெஸ்ட் டிஸ்கவுண்டோட வர மொபைலா இருக்கு. ஓவராலா பத்து பிளஸ் மொபைல் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நீங்க டெலகிராமில் ஜாயின் பண்ணனா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு இன்னும் ஆஃபர் ஸ்டார்ட் ஆகல, பழைய பிரைஸ் தான் நீங்க பார்க்க வேண்டியது இருக்கும். ஸோ ஆஃபர் ஸ்டார்ட் ஆன உடனே கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த ஆஃபர்ஸை போஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அதே மாதிரி இந்த மொபைல்ஸ்க்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ ஆஃபர் ஸ்டார்ட் ஆனா கண்டிப்பாக தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் யூஸ் பண்ணிக்கோங்க. இது தவிர வேற என்ன ஆஃபர்ஸ் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. முடிஞ்சா வீடியோ பண்றேன், அப்படி இல்லைன்னா டெலகிராமில் போஸ்ட் பண்றேன். வேற ஒரு நல்ல வீடியோல வந்து உங்களை பார்க்குறேன்.